இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் வேதத்தை ஆதாரமாக கொண்டு நாம் பரிசுத்த வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே முதலாவது அவர் நம்மோடு கூட பேசுகிறவர், அவர் நமக்கு போதிக்கிறவர், அவர் அற்புதங்களை செய்கிறவர் என்று சொல்லி மூன்று காரியங்களை நாம் கடந்த நாட்களிலே தியானித்தோம். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் கண்டிக்கிறவர் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவர் அங்கே உள்ள ஜனங்களை பார்த்து, வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவியிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எதிர்த்து நிற்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாதவர்களை பார்த்து, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களை பார்த்து வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்று சொல்லுகிறார். நாம் இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கின்ற பொழுது வனாந்தரமாய் நடத்தி வருகின்ற அந்த அனுபவத்திலே அவர்கள் அடிக்கடி கர்த்தருடைய சத்தத்திற்கு விலகினார்கள். எனவே அவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாக காணப்பட்டார்கள். இன்றைக்கும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டும் விலகி போகிறவர்களை குறித்து வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவியிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எதிர்த்து நிற்கிறீர்கள். பரிசுத்த ஆவியானவரை குறித்து அறியாமல் எதிர்த்து பேசுகிற, எதிர்த்து நிற்கிற அநேகரை நாம் ஊழியத்தின் பாதையிலே கண்டிருக்கிறோம். இவர்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், கண்டிக்கிறார், வணங்கா கழுத்துள்ள ஜனங்களே என்று சொல்லுகிறார். இன்னும் பரிசுத்த யோவான் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, பரிசுத்த ஆவியானவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று வசனம் சொல்லுகிறது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். ஒரு பாவி கூட கெட்டுப்போவது ஆண்டவருடைய சித்தம் அல்ல. எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படுவதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று நாம் வசனத்திலே வாசிக்க முடியும். எனவே அவர் பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. யாரெல்லாம் பாவத்திலே நிலை கொண்டு இருக்கிறார்களோ அவர்களோடு கூட அவர் பேசி அவர்களை உணர்த்துகிறார், பாவத்தை குறித்து உணர்த்துகிறார்.
ஒருவேளை அந்த உணர்வு நமக்குள்ளே வருகின்ற பொழுது நான் கர்த்தருக்கு நேராக நம்மை திருப்பிக் கொள்ள வேண்டும், கர்த்தருடைய பாதையிலே நடக்க வேண்டும், பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நீதியை குறித்தும் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அநீதி நிறைந்த இந்த உலகத்திலே ஆண்டவர் நீதியை பிரசங்கித்த நோவா என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் நீதியை விரும்புகிறவர், அநியாயத்தை அல்ல, அநீதியை அல்ல, நீதியை குறித்து அவர் சொல்லுகிறவராக, உணர்த்துகிறவராக காணப்படுகிறார். நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உலகம் நியாயம் தீர்க்கப்படும் என்று நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்திருக்கிறோம். முதலாவதாக, ஒருவேளை ஆதி காலத்திலே, நோவா காலத்திலே ஜனங்கள் சீர்கெட்டவர்களாய், தங்களை கெடுத்து கொண்டவர்களாய், நினைவின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததாய் காணப்பட்ட அந்த நாட்களில் ஆண்டவர் உலகத்தை நியாயம் தீர்த்தார். நோவாவும் அவனுடைய குடும்பத்தை மாத்திரம் காத்து கொண்டார். உலகம் அழிக்கப்பட்டது. ஆனால் அவர் இந்த மனுக்குலத்தை இன்னொரு விசை நியாயம் தீர்க்கப் போகிறார். ஒருவேளை இரண்டாம் வருகை என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். பிதாவாகிய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்குள்ளே அனுப்பின நிமித்தமாய் உலகம் ரட்சிக்கப்படுவதற்காக அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து என்னென்னைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவானவர் உலகத்தை நியாயம் தீர்ப்பார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாம் வருகையிலே எல்லாரும் எழுப்பப்படுவார்கள், நியாயம் தீர்க்கப்படுவார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலும், கர்த்தருக்கு பிரியமில்லாதவர்கள் பாதாளத்திலும் தள்ளப்படுவார்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இரண்டாம் வருகை வெகு சீக்கிரமாய் இருக்கிறது. ஏனென்றால் அவர் உரைத்த அடையாளங்கள் எல்லாம் நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. கடைசி நாளில் அன்பு தணிந்து போகும். திருச்சபைகளிலே அன்பை பார்க்க முடியவில்லை, தணிந்து போய்விட்டது. யுத்தங்களின் செய்திகளை கேள்விப்படுவீர்கள், கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அநேக இடங்களிலே மகாபெரிய பூமி அதிர்ச்சி உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, உண்டாகி கொண்டே இருக்கிறது, பார்த்து கொண்டே இருக்கிறோம். இதையெல்லாம் இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். இயேசு கிறிஸ்து உலகத்தை நியாயம் தீர்க்க வரப்போகிறார். அவர் உலகத்தை நியாயம் தீர்ப்பார், கண்டிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்தவர்கள், பரிசுத்தமாய் வாழ்ந்தவர்கள் அவரோடு கூட சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். மற்றவர்கள் கைவிடப்படுவார்கள் அல்லது நரகத்திலே தள்ளப்படுவார்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துகிறவர். நான் வழி விலகின்ற பொழுது நம்மோடு கூட பேசி நம்மை அவர் சரியாய் நடத்துகிறார். நாம் பாவம் செய்கின்ற உட்படுகின்ற பொழுது அவர் பாவத்தை குறித்து நமக்கு உணர்த்துகிறார். நான் அதை விட்டு விலகி கொள்ளுகின்ற பொழுது நான் பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுகிறேன்.
என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த பரிசுத்த ஆவியானவர் கண்டிக்கிறவர், பாவம் செய்கிறவர்களை கண்டிக்கிறார், நீதியை நடப்பிக்கிறார், உலகத்தை நியாயம் தீர்க்கிறார். எனவே நாம் கொஞ்ச காலம் வாழுகின்ற நாம் இந்த உலகத்திலே கர்த்தரை இறுக பற்றி கொள்வோம். அவரோடு கூட நாம் பலமாய் காணப்படுவோம். அநீதி நிறைந்த இந்த உலகத்திலே நீதியை நடப்பிப்போம். அக்கிரமம் நிறைந்த இந்த உலகத்திலே பரிசுத்தத்தை நடப்பிப்போம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் வழி நடத்துகிற அனுபவத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். பரிசுத்த ஆவியானவர் கண்டிக்கிறவர். பரிசுத்த ஆவியானவர் நாம் வழி விலகுகின்ற பொழுது நம்மை கண்டிக்கிறவர். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் சரிப்படுத்தி வழி நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.